ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம பார்க்க போகிறது உடல் பருமனை குறைக்க உதவும் கருஞ்சீரகத்தின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கிறீங்கன்னா மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய health tips அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த கருஞ்சீரக தேநீர் இதை காலை மாலை இரு வேளையும் நீங்கள் பருகி வந்தீங்கன்னா சூடாக சற்றென்று உடல் எடையை வந்து குறைக்கலாங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணிக்கு 1/4 டீஸ்பூன் இந்த கருஞ்சீரக போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு நீங்கள் பருகணும். கொஞ்சம் சிரமமாக இருந்தால் நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இது காலையில் வெறும் வயிற்றுல செய்ய வேண்டியது. அதே மாலையில் நீங்கள் இரவு செய்யணும் அப்படின்னா, இரவு குடிக்கணும் பருகணும் அப்படின்னா, நீங்கள் இதை சாதம் சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் தூங்கும் பக்கமாக உறங்கும் பக்கமாக அப்போ நீங்கள் மறுபடியும் இதே போல் கொதிக்க வச்சு கொஞ்சம் ஒரு மிதமான ஹீட்லேயே குடிக்கணும். ஓகேங்களா? உடல் எடையை குறைக்க சுடுதண்ணீர் ஓரளவுக்கு பங்கு வகிக்கும். அது வந்து இந்த கருஞ்சீரக தேநீர் சுடுதண்ணி உங்களுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த தகவல் வந்து இயற்கையானது, பக்க விளைவு இல்லாதது, பண இழப்பு இல்லாததுங்க. வெறும் 60 ரூபாய் தான் வரும் 100 கிராம். நீங்கள் இதை வாங்கி பயன்படுத்த நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியரில் நம்ம இதை அனுப்பி வைப்பாங்க நம்மளுடைய விவி organic ஷாப் மூலியமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த health tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ப்ளஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் பொருட்கள் தேவை அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு சேட் பண்ணுங்கள். அனைத்து விதமான இயற்கை சார்ந்த பொருட்கள் organic காக நம்மளுடைய விவி organic ஷாப் மூலியமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.